بسم الله الرحمن الرحيم.
الرحمن علم القرآن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் முதலாவது பாடம் முடித்துவிட்டு இரண்டாவது பாடத்திற்கு வந்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். முதலாவது பாடத்தில் நம்ம மஹ்ரஜுகளுடைய ஒரு ஆறு எழுத்துக்களுடைய மஹ்ரஜுகளை பார்த்தோம். நம்ம சில சகோதரர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து காமில் கோர்ஸில் இருக்கோம், நாங்கள் வந்து அசாசி கோர்ஸில் இருக்கோம், ரெண்டு பேருக்கும் ஒரே பாடமா, அது மாதிரி சில நபர்கள் கேட்டிருந்தாங்க. அந்த சகோதரர்களுக்காக வேண்டி ஒரு பதில் ஒரு பதில் சொல்லிட்டு சில பாடத்துக்குள்ளே போயிடலாம். பொதுவாக காமில் கோர்ஸில் இருக்கக்கூடியவர்களுக்காக இருந்தாலும் சரி, அசாசி கோர்ஸில் இருக்கக்கூடியவர்களுக்காக இருந்தாலும் சரி, மஹ்ரஜ் ஒவ்வொரு எழுத்தையும் எப்படி உச்சரிக்க வேண்டும் என்கின்ற இந்த பாடம் இருக்குது. இது ரெண்டு பேருக்கும் பொதுவான பாடம் தான். இது இன்னும் ஒரு இரண்டு பாடங்கள் இருக்கின்றது. இதோடு இதுக்கு அடுத்ததாக காமில் கோர்ஸ் இருக்கக்கூடியவர்களுக்கு முழுமையாக தஜ்வீது குறித்தான பாடங்கள் தொடர்ந்து நடத்தப்படும். அவங்களுக்கு எப்படி குர்ஆனை நல்ல தஜ்வீத் முறையில் ஓதணும் என்பதற்காக வேண்டி, அசாசி குழுமத்தில் இருக்கக்கூடிய அந்த சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி குர்ஆனை எப்படி அடிப்படையிலிருந்து கற்றுக்கொள்வது என்பதை அதற்கான கோர்ஸ்கள் நடக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். இதான் இன்ஷா அல்லாஹ் தர்த்தீபு. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் முதலாவது பா இரண்டாவது பாடம் இன்று ஒரு எட்டு எழுத்துக்கள் பார்க்க இருக்கிறோம். ஆரம்ப அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா, ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வ தம்மிம் பில் கைர் வ பிக நஸ்தஈன். இன்னைக்கு ஒரு எட்டு எழுத்துக்கள் பார்க்குறோம். அது என்னென்ன எழுத்துக்கள் பார்க்க ஆரம்பிச்சிடும் இன்ஷா அல்லாஹ்.
ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاي سين شين صاد ضاد طاء عين غين فاء قاف كاف لام ميم نون هاء واو ياء ياء. هذه حروف الهجاء. ألف أرنب يجري يلعب يأكل جزرا كي لا يتعب. باء بطة.
இன்ஷா அல்லாஹ் பாருங்க. அடுத்த எழுத்து ஹா. இந்த எழுத்து எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னாக்கா, நல்லா இந்த தொண்டையினுடைய இந்த ஸ்டார்டிங் ஹா காருவோம் இல்லைங்க, அதே போல் இதை உச்சரித்தால போதும். ஹா நல்லா பயிற்சி பண்ணுங்க. ஹா, ஏன்னா இது வேற எந்த மொழியிலும் இந்த எழுத்து கிடையாது. ஹா அரபியில் மட்டும் தான் இருக்குது. இன்ஷால்லா தொண்டையினுடைய ஆரம்பத்தில் ஹா கார்ற மாதிரி சொல்லணும்.
خ.
خا.
நீங்கள் பார்த்தா தெரியும், ஹாங்கிற எழுத்து இந்த தொண்டையுடைய இந்த ஸ்டார்டிங் கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்துல இருக்கு பாருங்கள், இந்த இடத்துல இருக்கும் ஹாவுடைய எழுத்து. அங்கேருந்து ஸ்டார்டிங் அந்த தான் அந்த இடத்துல வரும். அடுத்த எழுத்து பாருங்கள் இன்ஷால்லா, தால். தால் எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த நுனி நாவு இருக்குல்ல, இந்த நுனி நாக்கு எடுத்து நடுப்பற்களுடைய வேறு, இந்த நடுப்பல்லுடைய உள்பகுதி வேறு இருக்குல்ல, தால் தால் தால். நல்லா சொல்லி பாருங்கள். இதை எடுத்து இதை உள்ளே வச்சிங்கன்னா தால் வந்துடும் இன்ஷால்லா.
دال دال.
கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே போட்டிருக்காங்களா பிக்சரில், பிக்சரில் பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்து வேரில் வச்சுருக்காங்களா, அப்படி வச்சிங்கன்னா இன்ஷால்லா வந்துடும் தால். சொல்லி பாருங்கள். அடுத்த எழுத்து என்ன அப்படின்னா தால். இது எப்படி சொல்லணும், அதே நுனி நாக்கு, ஆனால் மேல் நடுப்பற்களுடைய ஓரம் தால் தால். நல்லா பாருங்கள், நுனி நாக்கு எடுத்து மேல் நடுப்பற்கள் இருக்குல்ல, மேல் நடுப்பற்கள் இதோட ஓரம் இந்த எட்ஜு தால் தால். சா வச்சுருப்போம் அதே போல் தால் தால். நல்லா பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இந்த இடத்துல கரெக்டாக வச்சுருக்காங்களா, அப்படி பாருங்கள் இன்ஷால்லா.
ذال.
அந்த இடத்துல வச்சிங்கன்னா கரெக்டாக தால் வந்துடும். அதுக்கு அடுத்ததாக ரா. ரா எப்படி சொல்லணும் அப்படின்னா, நுனி நாக்கினுடைய முதுகு இந்த இடத்துல பாருங்கள், இதை நுனி நாக்கு, இது மேல் பகுதி தான் முதுகு சொல்லுவாங்க. அந்த பகுதியை எடுத்து நடுப்பற்களுடைய ஈறு இங்கே இருக்கா, நடுப்பல்லுடைய ஈறு உள்பகுதி ரா ரா ரா. நல்லா சொல்லுங்கள், ரா ரா ரா. நல்லா சொல்லி பாருங்கள். ஏன்னா ராக்குன்னு தனி சட்டம் இன்ஷால்லா உள்ளே நம்ம தஜ்வீதில் படிப்போம். இருந்தாலும் இதோடைய மஹ்ரஜ் சரியாக்குறதுக்காக வேண்டி நம்ம பார்க்குறோம் இன்ஷால்லா. இங்கே நல்லா போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரு இது போட்டிருக்காங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக அந்த இடத்துல அந்த அந்த பகுதியில் வச்சுக்கிறாங்க நாக்க ரா அப்படி வச்சிங்கன்னா அந்த ராங்கிற எழுத்து வந்துடும் இன்ஷால்லா.
را.
அதுக்கடுத்து நுனி நாவிலிருந்தும் இந்த ஜாங்கிற எழுத்து எங்கே வரும் அப்படின்னா, இந்த நுனி நாக்கை வச்சுக்கின்னு நுனி நாக்கு இந்த இடையில ரெண்டு பல்லு இருக்குல்லங்க, இந்த பல்லும் இந்த பல்லும், மேல் நடுப்பல்லும் கீழ் பல்லும் நடுவில் ஜா, அந்த ரெண்டு பல்லுடைய நடுவில் அந்த நுனி நாக்கு டச் ஆகும் பொழுது ஜாங்கிற எழுத்து வெளியாகும். நல்லா சொல்லி பாருங்க. இதை எடுத்து ஜா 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 நல்லா பயிற்சி எடுங்க. ஜா.
زا زا.
நல்லா பார்த்தா தெரியும், அவங்க வச்சுருக்காங்க பாருங்க கரெக்டாக அந்த ரெண்டு நாக்குக்கு நடுவில் வச்சுருக்காங்க ஜா. அதுக்கு அடுத்த எழுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீன். ரொம்ப ஈஸியான எழுத்து தான். நுனி நாக்கு இருக்குல்லங்க, அதை எடுத்து இந்த அதே மாதிரி எங்கே ஜா வச்சோமோ அதே இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா சீன் வந்துடும். சீன் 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 நல்லா சொல்லுங்கள். இந்த இடத்துல எடுத்து இந்த ரெண்டு பல்லுக்கு நடுவில் சீன் சீன், அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி தான். இந்த இடத்துல பார்த்தா தெரியும் கரெக்டாக அதே இடத்துல அதே இடத்துல வச்சுருக்காங்க பாருங்கள். ராக் எந்த ஜாக் எந்த இடத்துல வச்சோமோ அதே இடத்துல தான் அவங்க சீனுக்கு வச்சுருக்காங்க. உச்சரிப்பு மட்டும் தான் டிஃப்ரென்ஸ். அடுத்து பாருங்க ஷீன். இது எப்படி முடியணும் அப்படின்னாக்கா நாவினுடைய நடுப்பாகம் இந்த இடத்துல நாக்குடைய நடுப்பாகத்தில் மேல் முரசுடன், அதாவது நாசி மே நாசியோடு இணையும் போது ஷீன் எழுத்து வரும். ஷீன் ஷீன் நல்லா சொல்லுங்க. இந்த நாக்கு எடுத்து மேலே முரசில் வச்சிங்கன்னா ஷீன் ஷீன் நல்லா சொல்லி பாருங்க. ஷீன் கரெக்டாக இந்த பிக்சரில் பார்த்தா தெரியும். இந்த இடத்துல போட்டிருக்காங்க பாருங்க. இந்த நாக்கு போய் மேலே உரசும் பொழுது என்ன வருது, ஷீனுங்கிற சத்தம் மஹ்ரஜ் வெளியாக அழகாக வெளியாகும். அடுத்து கடைசி எழுத்து, இன்றைய பாடத்துடைய கடைசி எழுத்து என்ன அப்படின்னா சுவாது. சாது எப்படி சொல்லணும் அப்படின்னா நுனி நாக்க இந்த இடையில அதே தான் இந்த நுனி நாக்கு எடுத்து ரெண்டு பல்லுடைய நடுவில் சுவாது சுவாது, உதட்டை கொஞ்சம் குமிச்சு சுவாது சுவாது, கொஞ்சம் விசில் அடிக்கிற சவுண்டு வரும். அந்த விசில் அடித்தா ஒரு சவுண்டு வரும், சீட்டி சத்தம் சொல்லுவாங்க. அது இந்த சுவாதுக்கு இருக்குது. ஒசாதியகைன ஒசாதியகைன சுவா. சீனியும் சுவாதியும் வித்தியாசப்படுத்தணும். சீன் வேற சுவாது வேற. சுவாது அப்படிங்கிறது இந்த நாக்கு நுனி நாக்கு நாக்கு எடுத்து இந்த ரெண்டு பல்லுடைய ஜாயிண்ட்ல வச்சிங்கன்னா இது வந்துடும். சுவாது சுவாது சுவாது. இதை வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தா தெரியும். அதை எடுத்து அந்த இடத்துல வச்சிங்கன்னா என்ன வந்துடும், சுவாது. நாக்கு அதே போல் வைக்கணும். வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இன்ஷால்லா அந்த எழுத்து ஈஸியாக வந்துடும். அதுக்கடுத்து அப்படின்னா பயிற்சி. இந்த பயிற்சி என்ன செய்யும் இன்ஷால்லா, நேற்று பா கடந்த பாடத்தில் செஞ்சு அனுப்பியதை போல் இன்ஷால்லா செஞ்சோம் அப்படின்னா மஹ்ரஜுகளை சரி செய்யணும். ஏன்னா தஜ்வீதுடைய பாதியே மஹ்ரஜு சிஃபாத்து தான். ஒரு எழுத்தை சரியாக உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அல்ஹம்துலில்லா நம்ம ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சிட்டோம் அர்த்தம். ஏன்னா குரானில் நமக்கு தொழுகை பாத்திராகிறதுக்கு முக்கியமான காரணம் எழுத்துக்களை ஒழுங்காக உச்சரிக்காம போனால் தான். எந்த அளவுக்கு இமாம்கள் எழுதுவாங்கன்னா, இமாமா இமாம் நின்று தொழு வைக்கக்கூடியவர் எழுத்துக்களை சரியில்லைன்னா இமாமத்துக்கே தகுதி இல்லை அப்படிம்பாங்க. அப்போது தொழுகைக்கு இந்த குர்ஆனை திருத்தமாக ஓதுவது முக்கியமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் முதல்ல எழுத்துக்களை சரி செய்யணும். அதை செஞ்சிட்டோம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நோக்கங்கள் நிறைவேற ஆரம்பிச்சிடும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு வந்து இரண்டாவது கிளாஸ் முடிந்து விட்டது. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக தம்ரீன்களை பார்த்து பயிற்சிகளை செய்து இன்ஷா அல்லாஹ் அனுப்புங்கள். தொடர்படியாக பாடத்தில் நம்ம அல்லாஹ் தஆலா இன்னும் நம்முடைய ஆர்வத்தை கூட்ட வேண்டும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இரண்டாவது பாடம் முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக பயிற்சி செய்து அனுப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.